Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரிஜினல் பன்னீர் ரோஸ்ல rose milk எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதிகமான பொருள் எதுவுமே தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற இன்கிரியன்ஸே இந்த rose milk போதுமானது. கடைகளில் rose milk வாங்காம இந்த மாதிரி வீட்லயே நேச்சுரலா முறையில எப்படி செய்யலான்றதை ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த recipe க்கு நான் ஒரிஜினல் பன்னீர் ரோஸு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் ஒரிஜினலாக கடையில் இருக்கிற பன்னீர் ரோஸு. நிறைய பேர் வந்து கடையில் வந்து பன்னீர் ரோஸுன்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஆனால் அது அந்தளவுக்கு ஒரிஜினல் இல்லை. நான் கடையில் போய் எனக்கு ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நான் கேட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா rose milk பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரிஜினல் பன்னீர் ரோஸை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் டார்க்கு பிங்க் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை போட்டிங்கன்னா தண்ணிலே நமக்கு கலர் எல்லாம் போயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஸ்ப்ரே எசன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரிஜினலாக யூஸ் பண்ணும்போது தான் அந்த ரோஸ் மில்கே டேஸ்ட்டு வர்றதே. கால் கிலோ அளவுக்கு பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். இந்த கால் கிலோ ரோஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. ரோஸில் இருக்கிற இதழ்கள் எல்லாமே பிச்சு போட்டுக்கலாம். காம்பு பகுதி தனியாக எடுத்துக்கணும், இதழ்களை தனியாக எடுத்துக்கணும். காம்பு நமக்கு தேவையில்லை, தூக்கி வெளியில் தான் போடணும். அந்த இதழ்கள் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். லைட் பிங்க் கலராக இருந்தால் தான் பன்னீர் ரோஸு. கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சுன்னா அது பன்னீர் ரோஸே கிடையாது, வேறு வகையான ரோஸு. பன்னீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் அந்த காம்புலேருந்து சீக்கிரமே அந்த பூ இதழ்கள் எல்லாமே சீக்கிரம் விழுந்துடும். அது என்னமோ தெரியல, அந்த பன்னீர் ரோஸ் வந்து டக்குன்னு வதங்கிடும். அதே மாதிரி இதழ்களும் சீக்கிரமாகவே வெளியில் வந்துடும். நான் கொட்டின உடனேயே எனக்கு பாதி இதழ்கள் வந்து கீழே தான் இருந்துச்சு, கொஞ்சம் பூக்களாக தான் இருந்துச்சு. சரி, நமக்கு தேவை இதழ்கள் தான் சொல்லிட்டு நானும் என்னோடய பையனும் பூக்களில் இருக்கிற இதழ்களை மட்டும் ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் எனக்கு அதெல்லாம் டக்குன்னு ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடுச்சு. ரோஸில் இருக்க இதழ்கள் ஃபுல்லாக தனியாக எடுத்திருக்கேன். அதேமாதிரி காம்பு ஃபுல்லாக தனியாக எடுத்திருக்கேன். ரோஸ் இதழ்கள்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம rose milk செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு ரோஸ் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பூக்களில் இருக்கிற டஸ்ட்டு இதெல்லாமே நம்ம க்ளீனாக எடுக்க முடியும். மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு மண் அந்த மாதிரி தான் வரும், மற்றபடி அழுக்கெலாம் ரொம்ப இருக்காது. இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க பூக்களை மட்டும். இந்த பன்னீர் ரோஸு வாங்கிட்டு வந்ததுலேருந்து கவர் வெளியிலேயே அவ்வளோ ஸ்மெல்லு, சான்ஸே இல்லை. இவ்வளோ ஸ்மெல்லு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. எங்கள் வீட்லேயும் ஒரே ஒரு பன்னீர் ரோஸ் செடி வச்சுருக்கேன். ஆனால் அதில் எப்பயாவது ஒரு பூ ரெண்டு பூ தான் பூக்கும். அது recipe க்கெலாம் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கடையில் இந்த மாதிரி நான் மொத்தமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நான் அதிகமான குவான்டிட்டி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஆனால் இதோட எசன்ஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும். பார்க்க இவ்வளோ அதிகமாக இருக்குது அதோட இதழ்கள் எல்லாமே. ஆனால் ரோஸ் மில்கோட எசன்ஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்போட அளவு சர்க்கரை பார்த்திங்கன்னா அரை கிலோ கிட்ட எடுத்திருக்கேன். ரோஸ் எசன்ஸ் செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அளந்து நம்ம சர்க்கரையை சேர்த்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை அந்த தண்ணி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி அரை கம்பி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரோஸோட பெடல்ஸ்லாம் அரைச்சி போட்டு சேர்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாதியில் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு எப்படி பண்ணணும் ப்ராப்பராக தெரியாது. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சர்க்கரையை அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பீட்ரூட் சேர்க்கணும், அப்போ தான் கொஞ்சம் கலர் வரும். பீட்ரூட் சேர்க்கலனா ஒன்றும் இல்லை, எசன்ஸ் ரெடி ஆகிடும், ஆனால் கலர் கிடைக்காது. வீட்லேயே நம்ம rose milk essence செய்கிறதுனால நேச்சுரலாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் பீட்ரூட் கலர் வரும். அதனால் இதே எடுத்துக்கலாம். கடையில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்க எசன்ஸ் அந்த மாதிரி சேர்ப்பாங்க. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா கெமிக்கலு உடம்புக்கு நல்லதே கிடையாது. இந்த மாதிரி நேச்சுரலாக வெஜிடபிள்ஸை பண்ணி நீங்கள் எசன்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கலரும் வரும், உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி பீட்ரூட்டை ஃபுல்லாக சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் நம்ம அரைக்கும் போது கரெக்டாக அரைப்பட்டு வரும். நான் நிறைய குவான்டிட்டி பண்ணுறதுனால ஒரு பெரிய பீட்ரூட்டை எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியான பண்ணுறதா இருந்தால் பாதி பீட்ரூட் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்குது. ஆனால் இன்னும் நல்லா இது கெட்டியாகி நமக்கு அந்த கொல கொழப்பு தன்மை வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சுத்தமாக கையில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, கம்பி பதமே வரலை. அந்த மாதிரி வரும்போது தான் மற்ற பொருள்லாம் சேர்க்க ஆரம்பிக்கணும். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க சர்க்கரை வந்து ரேஷன் சர்க்கரை தான். ஒரு பக்கம் இந்த மாதிரி சர்க்கரை பாகு வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் உள்ளே உள்ளே இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும். மிக்சி ஜாரில் ரோஜா இதழ்கள்லாம் நம்ம கழுவி வச்சுருந்தோம் பாருங்கள், அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பாதியாக டிவைட் பண்ணி அரைக்க போகிறேன். மிக்சி வந்து பத்தாதனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க, ஊற்றிடாதீங்க, ஏன்னா தண்ணி ஆகிடும். கொர கொரன்னு அரைக்காமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதிகமாக நமக்கு அந்த எசன்ஸ் வரும். கையை வந்து இந்த மாதிரி அப்பப்போ உள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னா போதும். உள்ளே நமக்கு சிக்காமல் அந்த பீட்ரூட் எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்ல கலர் வந்திருக்கு. அதே மாதிரி பீட்ரூட் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டில் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் கலரே இருக்காது, வேறு மாதிரி லைட் பிங்காக இருக்கும். பீட்ரூட் வந்து லைட்டாக கீறி பார்க்கும்போதே தெரியும். அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி டார்க் கலராக ஒரு பாதி தான் அரைச்சிருக்கோம், இன்னொரு பாதி அரைக்கலை. நான் வந்து அதிகமான குவான்டிட்டி போடுறதுனால ரெண்டாக டிவைட் பண்ணி அரைச்சிருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், லாஸ்ட்டாக பீட்ரூட்டோட மீதி இது, அதையும் சேர்த்து மொத்தமாக இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். எல்லாமே அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை எல்லாமே அதே பவுல்லே மாற்றிக்கலாம்.
மிக்சியில் வந்து அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்து இதோட ஊற்றிக்கிறேன். ஏன்னா மிக்சியில் கொஞ்சம் நமக்கு ஒட்டியிருக்கும், வேஸ்ட் ஆக வேணான்றக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். சர்க்கரை தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம், இன்னும் கொதிச்சிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். நல்ல கொதி வந்து அது ஒரு மாதிரி பிசு பிசு தன்மை வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்பப்போ லைட்டாக கையை வச்சு வச்சு பாருங்கள். ஏன்னா விட்டுட்டிங்கன்னா நமக்கு அது கொஞ்சம் வந்து சர்க்கரையாக மாறிடும். அதனால் கெட்டியாகிடும், ரொம்பவும் இறுகி போயிடும். அதனால் லைட்டாக பார்த்துக்கோங்க. லைட்டாக அரை கம்பி பதம் வந்துருச்சு, போதும். ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை அப்படியே சாறு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எலுமிச்சை பழம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த சர்க்கரை தண்ணி வந்து கொஞ்சம் இறுகாமல் நமக்கு லூஸாக இருக்கும். அதுக்காக தான் சர்க்கரையில் வந்து லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் பாருங்கள், ரோஜாப்பூ இதழ்கள் எல்லாத்தையும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். பூக்கள்லாம் நம்ம அரைச்சோம் பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ண வேணாம். இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியில் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி இது மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு கெட்டியாக வர ஆரம்பிக்கும். எசன்ஸ் நல்லா டார்க் கலரில் வரும். அந்த மாதிரி இருக்கும் போது தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கணும். இதுவே நீங்கள் கம்மியான குவான்டிட்டி பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிடும். ஏன்னா அது கெட்டியாகிடும் டக்குன்னு. அதிகமாக நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதிகமான பொருள் சேர்த்து பண்ணாலுமே எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அந்த மாதிரி தான் வரும். இவ்வளோ பூக்கள் சேர்த்து இவ்வளோ எசன்ஸ் தான் வந்திருக்கா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு தான் வரும். அதே மாதிரி இந்த பன்னீர் ரோஸு ஃப்ளேவர் சொல்லவே முடியாது. அரைக்கும் போதும் சரி, இதை நான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் சரி, அந்த பன்னீர் ரோஸோட ஃப்ளேவர் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பூவாக இருக்கும்போதும் சரி, இதை நம்ம அரைச்சதுக்கப்புறமும் சரி, இந்த அளவுக்கு ஸ்மெல் வருமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொதிக்க கொதிக்க வீடே பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு மனமோ மனம், அந்தளவுக்கு மனமாக இருந்துச்சு. எசன்ஸ் எல்லாமே நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற ஃபில்டரால் இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த எசன்ஸை மட்டும் தான் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த சக்கை எல்லாமே வேஸ்ட்டாக நீங்கள் நினைக்க வேணாம். அதை வச்சு ப்ரெட்டுக்கு நம்ம ஜாமா யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் இருக்கிற ஜாமே தோற்று போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபில்டரால் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில் சின்ன ஃபில்டராக இருந்ததுனால கொஞ்சம் எனக்கு வடிகட்ட கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் பெரிய ஃபில்டராக இருந்துச்சுன்னா டக்குன்னு வடிகட்டிக்கலாம், ஈஸியாக டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நான் ஃபில்ட்ரு பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு எசன்ஸ் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ பூக்கள் போட்டு அரைச்சோம், ஆனால் இந்த அளவுக்கு தான் எசன்ஸ் கிடச்சிருக்கு. இவ்வளோ தான் வரும் ஆக்சுவலாக எசன்ஸுன்றது. நெக்ஸ்ட்டு வந்து பால் நான் ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அது எல்லாமே வடிகட்டி எடுத்திருக்கேன். இதில் நான் ஐஸ் டியூப் டேரெக்டாக போட்டுக்கிறேன். rose milk essence ready பண்ணியிருந்தேன் பாருங்கள், அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் இல்லை அந்த மாதிரி போட்டுக்கோங்க, போதும். கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செய்யுங்களேன், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ஹெல்த்துக்கும் நல்லது வேறு. rose milk அவ்வளோதாங்க ரெடி ஆகிடுச்சு.
ரெடி பண்ண ரோஸ் மில்க்கை அப்படியே ஜூஸர் கிளாஸில் ஊற்றி குடிச்சிங்கன்னா மெய் மறந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டாலே போதும், எல்லா வீட்லேயுமே ஜூஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி தான் அதிகமாக சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு rose milk குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி இந்த மாதிரி மெத்தடில் தான் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவீங்க. ரோஸ் மில்க்லேருந்து எசன்ஸை தனியாக எடுத்துகிட்டு அதே மாதிரி மேலே அந்த ஃபில்ட்ரு பண்ண பாருங்கள், அதை எடுத்திருந்தோம். அதை எல்லாத்தையும் நம்ம இப்போ இதே மாதிரி ப்ரெட்டில் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் சேர்த்து மறக்கவே மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். rose milk டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் மட்டும்தான் செஞ்சு சாப்பிடுவீங்க.
நானும் என் பையனும் குடிச்சு பார்த்துட்டு சான்ஸே இல்லாமல் அப்படியே அவனும் சொல்லிட்டு இருந்தான், நானும் சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே குடிச்சு பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த டேஸ்ட்டை வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
rose milk essence பண்ணியிருந்தேன் பாருங்க. வேஸ்டேஜ் அந்த ஜாம் மாதிரி இருந்துச்சு பாருங்க. அதை அப்படியே பிரெட்ல வந்து நம்ம டிப் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடலாம். ஜாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பிரெட்டோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.